வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு Acer 43 inch TV panel broken கம்ப்ளைண்ட்டுக்காக வந்திருக்கு. இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டிவி பேனல் மாற்றுறப்பவும் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், நம்ம சொல்ல வரதை அப்போ தான் புரியும். உங்களோட டிவி இதே மாதிரி டிஸ்பிளே உடஞ்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் எங்களை நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளே பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ரேட் என்ன ரேட் பெஸ்ட்டில் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணி தரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த டிவினோட மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா AR43GR2841FFDFL. இது ஒரு ஃபுல் ஹெச்டி டிவி. நம்ம இதில் இப்போ யூஸ் பண்ணக்கூடிய பேனலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஹெச்டி பேனல் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதனால் கிளாரிட்டி வைஸ் எல்லாம் எந்த விதமான ஒரு டவுனோ இல்லை கிளாரிட்டி கம்மியாக வர மாதிரியோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து எதுவுமே இருக்காது. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம டிவி ரிலேட்டடாக போடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காம்போ போர்டு. இது ஆக்சுவலாக வந்து இது வந்து டிசிஎல்னோட ஒரு சப் பிராண்ட் மாதிரி தான் ஏசர் அப்படிங்கிறது. ஏன்னா டிசிஎல்ல வரக்கூடிய அதே போர்டு தான் வந்து இவங்களும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பேனல் தான் மாற்றுறோம் அப்படிங்கிறனால டைரெக்டாக நம்ம வந்து பேனல்ல இருந்து பார்க்கலாம். பேனல் எப்படி கழட்டுறது, அதை எப்படி ஃபிட் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறதா, மறக்காமல் கெப்பாசிட்டர் லோடு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணணும். பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஷார்ட் ஆயிரும். கையில் ஏதாச்சும் பட்டுச்சு அப்படின்னாலும் ஷார்ட் அடிக்கும். ஏன்னா டிசி 440 வோல்ட் இருக்கும். தெரியாதவங்க பேக் டோரை ஓப்பன் பண்ண வேண்டாம், சிம்பிளாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணிடாதீங்க. ஏன்னா இது வந்து 440 வோல்ட் டிசி நிற்கும், கையில் பட்டுச்சுன்னா ரொம்ப டேஞ்சர். நம்ம இது ஃபஸ்ட்டு இப்போ இதனோட கீழ் பீடிங் கீழ் பாட்டம் இது ஓப்பன் பண்ணிட்டு நம்ம பேனலை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி பேனல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நம்ம இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஓஇஓ அல்லது ஏஇஓ பேனலோ தான் நம்ம கிட்ட இருக்கு. அது ரெண்டில் ஏதோ ஒரு பேனலை வந்து இதுக்கு மேட்ச் பண்ணிடலாம். அப்படி மேட்ச் பண்ணுறப்ப என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம பேனல் மாத்துறப்ப இந்த டீகான் போர்டுலேருந்து எல்லாம் அப்படியே செட்டாக கழட்டிட்டு செட்டாக தான் மாற்றி ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு பேனலோட மாடலுக்கு தகுந்த மாதிரி டீகான் போர்டு வந்து மாறும். அதனால பேனல் மாத்துறப்ப கண்டிப்பாக வந்து டீகான் போர்டோட சேர்ந்து செட்டாக தான் மாற்றுற மாதிரி வரும். உங்களுக்கு பேனல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் டீகான் போர்டோட சேர்ந்து தான் வரும். இது எல்லாமே டபுள் சைட் டேப் போட்டிருக்காங்க. இது நம்ம ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இதனோட முன்னாடி பீடிங், இது ஃப்ரேம்லெஸ் மாடல் அப்படிங்கிறனால இந்த பீடிங் இதுக்கு வந்து கீழே பாட்டமில் ஸ்க்ரூ வரும். அந்த ஸ்க்ரூஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அது ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா தான் அந்த பீடிங்கை வந்து சேஃபாக ரிமூவ் பண்ண முடியும். இப்போ நம்ம இந்த பீடிங்கோட கீழ் ஸ்க்ரூ வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். அதனால் வந்து இது ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஸ்க்ரூ விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கழட்டுறப்ப பார்க்கணும், இல்லை அப்படின்னா இது பீடிங் உடஞ்சிரும். வரல அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல ஸ்க்ரூ மிஸ் பண்ணிட்டோம்னு அர்த்தம். இப்போ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இது ஃப்ரேம்லெஸ் அப்படிங்கிறனால ஃப்ரேம்லெஸ் ஓப்பனரை யூஸ் பண்ணி தான் கழட்டணும். ஏற்கனவே நம்ம நிறையா வீடியோவில் சொல்லியிருப்போம், இது வந்து 0.5 mm அந்த மாதிரி தான் உள்ளே விடணும், ரொம்ப வந்து விடக்கூடாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஆக்சுவலாக உடஞ்சிருக்கு அப்படிங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா விரிசல் ஓடுது. இது பேக் லைட்டுக்காக ரிமூவ் பண்ணுறப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். இல்லை அப்படின்னா பேனல் வந்து ப்ரோக்கன் ஆயிரும். இப்போ இது உடஞ்சிருக்கு அப்படிங்கிறனால எச்சா விரிசல் ஓடுறது வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து வீடியோவில் தெரியும். இது ஒவ்வொரு கார்னர்லையுமே வந்து இப்போ 3 கார்னர் எடுத்துட்டு கீழ் பீடிங் இதையும் எடுத்து பார்க்கணும். ஏன்னா சிலது வந்து கீழ் பீடிங்லேயும் போட்டிருப்பாங்க. இப்போ இதை நம்ம சேஃபாக ரிமூவ் பண்ணிட்டு இதுக்கு கீழ் சைடு இருக்கக்கூடிய அந்த டேப்புமே ரிமூவ் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழ் சைடு போடல. இப்போ லைட்டாக தூக்கி பார்த்தோம் அப்படின்னா கீழ் சைடு போடல. அதே மாதிரி மேல் சைடு பீடிங்குமே வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும். இந்த கார்னர் சைடெலாம் எடுக்கிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். இன்கேஸ் வந்து பேனல் கீழே உடஞ்சு நின்றுச்சு அப்படின்னா கழட்டுறது கொஞ்சம் சிரமம். இது பேனல் ரெண்டாக உடஞ்சிருச்சு. ஆக்சுவலாக அடி பார்ட் வந்து எடுக்கவே முடியல, கிளாஸ் இதாகுது. ஏன்னா நான் ஏன் இதை இப்படி இந்த ஆங்கிள் எடுக்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கிளாஸ் வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிஞ்சிருச்சு அப்படிங்கிறனால கிளாஸ் வந்து கையில வந்து டேமேஜஸ் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால வந்து நான் இப்படி எடுக்கிறேன். இதே மாதிரி இந்த டேப்பும் வந்து நம்ம இதுலயே பிஞ்சிட்டு வந்துருச்சு அப்படிங்கிறனால உருவிடலாம். இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிட்டு உள்ள ஃபுல்லாக இந்த டஸ்ட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு மேலே ஃப்ரேம்லெஸ் டேப் ஒட்டி பேனல் பேக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ நான் இது ஃப்ரேம்லெஸ் டேப் ஒட்டி பேனலை மேலே fix பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். நம்ம பேனல் எல்லாமே வந்து ப்ராப்பராக fix பண்ணி இந்த ஃப்ரேம்லெஸ் டேப் எல்லாமே ஏற்கனவே வீடியோவில், இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்போம். ஃப்ரேம்லெஸ் டேப் போட்டாலும் இந்த சைடில் டேப் போடணும் அப்படின்னு. அந்த டேப் போடுறதுக்காக இந்த பேப்பரை வந்து எடுத்து விட்டு டேப் போட்டு மறுபடியும் இது பேப்பர் மேலேயே வச்சுட்டோம். ஏன்னா நம்ம கஸ்டமர் கொடுக்க வரைக்கும் வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கறக்காக இந்த இதை வந்து அப்படியே மேலே வச்சிருக்கோம். ஆனால் கம்பல்சரி இந்த பேப்பரை எடுத்துட்டு கொடுக்கறதா பெட்ரு. ஏற்கனவே நான் இந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இது வந்து TCLனோட சப் பிராண்ட் மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி மென்ஷனே பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம இதே இதுக்கு வந்து இந்த டிவிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா TCLனோட ரிமோட்டை வச்சு தான் நம்ம இதனோட சர்வீஸ் மெனு ப்ளஸ் வந்து இதில் சின்ன சின்ன ஆல்ட்ரு ஒர்க்லாம் பண்ணோம். என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, இது வந்து தலைகீழா ப்ளஸ் வந்து மேப்பிங் இஷ்யூ இருந்துச்சு. தலைகீழா இருந்ததுக்கு வந்து இதனோட சர்வீஸ் கோட் நம்ம என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னா மெனு, இதில் நம்ம யூஸ் பண்ண சர்வீஸ் கோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெனு பிக்சர் கான்ட்ராக்ட்ஸ் 9735. இந்த மெனு இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து சர்வீஸ் மோட் ஓப்பன் பண்ணோம். அது உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இதுல வந்து இந்த கூகுள் டிவி அப்டேட் ஆனதுல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிக்சர் இது மெனு இது வந்து இதுல கரெக்டா ஒர்க் ஆகல. அது எப்படி போகணும் அப்படின்னா செட்டிங்குள்ள போயிட்டு இதுல பிக்சர்ல உள்ள வந்துடணும். பிக்சர்ல உள்ள வந்துட்டு மோடு வந்து கஸ்டம்ல வச்சுக்கணும். கஸ்டம்ல வச்சுட்டு இதை கான்ட்ராஸ்டுக்கு வந்துடணும். கான்ட்ராஸ்டுக்கு வந்துட்டு 9735 இந்த சர்வீஸ் கோடை போட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபேக்டோரியல் மெனு ஓப்பன் ஆகும். இந்த ஃபேக்டோரியல் மெனு வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதனோட மேப்பிங் இஷ்யூவை அரெஸ்ட் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெனு 062598 மறுபடியும் மெனு 002 இந்த சர்வீஸ் கோடை வந்து போட்டோம். அந்த கோட் நான் மறுபடியும் உங்களுக்கு வேணா ட்ரை பண்றேன். பட் ஆனால் நான் ஏற்கனவே போட்டது அப்படிங்கிறனால வந்து இது ப்ராப்பராக ஓப்பன் ஆகும் அப்படின்னு தெரியல. அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மெனு அப்படிங்கிறது வந்து ஒர்க் ஆகுது, ஆனால் வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே வந்து வரதில்லை. சர்வீஸ் மோட் ஓப்பன் பண்றப்ப இந்த பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணேன். மெனு 062598 மறுபடியும் மெனு 002 இந்த இது போட்டங்காட்டி இந்த இது வந்து not success. ஏன்னா ஆல்ரெடி நான் சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படிங்கும் போது இது நாட் சக்சஸ்ன்னு காமிக்குது. இந்த கோடை யூஸ் பண்ணோம்னா வந்து மிரரிங் வந்து தலைகீழா மாறிடுச்சு. அதே மாதிரி டீகான் போர்டில் வந்து மேப்பிங் இஷ்யூ இருந்துச்சு, நம்ம சாஃப்ட்வேர் போட்டு அதை அரெஸ்ட் பண்ணிட்டோம். இந்த டிஸ்பிளே மாத்தினதுக்கு அப்புறம் நம்ம வீடியோ போய் ப்ளே பண்றோம். எந்த விதமான கிளாரிட்டி டவுன் 1% கூட இல்லாம 100% நம்மளுக்கு வந்து அவுட்புட் வந்து பக்காவா வந்து கிடைக்குது. இதே மாதிரி உங்க டிவினோட டிஸ்பிளே மாத்தணும் அப்படின்னா மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க.
தெய்வத்தை மேதினியில் சேலார் வயற் பொழில் செங்கோடன்.
எவ்வளவு குயிக்காக நான் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியுமோ கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்றேன். Thank you. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.